அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மகளிர் உரிமை தொகை பெறக்கூடிய அனைத்து பெண்களுக்கும் நாளை முதல் பல்வேறு புதிய மாற்றங்கள், பல மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர். அதன்படி என்ன புதிய மாற்றங்கள், என்ன மகிழ்ச்சி தரும் செய்திகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு மகளிர் உரிமை தொகை ரூபாய் ஆயிரம் பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். மகளிர் உரிமை தொகை செப்டம்பர் மாதம் பாஞ்சாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் வழங்கப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. இதன் அடிப்படையில் மகளிருக்கு மட்டுமே இந்த தொகை வழங்கப்பட்டு வராங்க. குறிப்பிட்ட நாட்களுக்கு பிறகு மீண்டும் இந்த திட்டம் விரிவுபடுத்தப்பட்டு பல்வேறு நபர்களுக்கு, தகுதியான நபர்களுக்கு ரூபாய் ஆயிரம் கொடுக்கப்பட்டாங்க. இதன் பிறகு நாளை முதல் மீண்டும் மகளிர் உரிமை தொகை பெற விண்ணப்பிக்கலாம் என அறிவிக்கப்பட்டனர். ஏற்கனவே விண்ணப்பித்து நிராகரிக்கப்பட்ட நபர்கள் மீண்டும் நாளை முதல் விண்ணப்பிக்கலாம். இந்த ஆவணங்களை மறக்காதீங்க. தமிழ்நாடு அரசு செயல்படுத்தி வரும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் பெண்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்தும் நோக்கத்துடன் கொண்டுவரப்பட்டதாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. இந்த திட்டத்தின் கீழ் மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் நிதியுதவி வழங்கப்பட்டு வந்துள்ளது. இந்த திட்டம் ஜூன் மாதம் நான்காம் தேதி முதல் புதிய பயனாளிகளுக்கான மீண்டும் விண்ணப்பிக்க ஏதுவாக விரிவாக்கம் செய்யப்பட்டு வந்துள்ளது. குறிப்பாக இதை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டனர். இந்நிலையில் புதிதாக விண்ணப்பிக்காதவர்களுக்கு நாளை ஜூன் மாதம் நான்காம் தேதி தமிழ்நாடு முழுவதும் தொள்ளாயிரம் சிறப்பு முகாம்கள் நடைபெற உள்ளதன் காரணமாக தற்போது இதற்கான முக்கிய ஆவணங்கள் தயார் செய்யப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டனர். அதன்படி ஏற்கனவே விண்ணப்பித்து நிராகரிக்கப்பட்ட நபர்கள், இதுவரை திட்டத்திற்கு விண்ணப்பிக்காத நபர்கள் இவர்கள் மீண்டும் விண்ணப்பிக்க வாய்ப்பு இருப்பதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். விண்ணப்பிப்பதற்கான முக்கிய ஆவணங்கள் என்ன என்பது தற்போது பார்க்கலாம். ரேஷன் கார்டு, வங்கி கணக்கு, ஆதார் கார்டு, வாக்காளர் அடையாள அட்டை, மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு பதிவு அடையாள அட்டை, பாஸ்போர்ட் சைஸ் புகைப்படம், அனைத்து ஆவணங்களும் முறையாக கொண்டு வரப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டனர். இந்த ஆவணங்கள் சரிபார்க்கப்பட்டு மீண்டும் அதற்கான ரூபாய் ஆயிரம் இன்னும் இரண்டு முதல் மூன்று மாதங்களுக்குள் அவரவர் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். இந்த ஆவணங்கள் இருந்தால் அவர்கள் வங்கி கணக்கில் ரூபாய் ஆயிரம் வரவு வைக்கப்படும். நன்றி, வணக்கம்.